Hello friends, welcome to Revas kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான நல்ல ஹெல்த்தியான ஒரு சீம்பால் ரெசிபி தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபியை நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது நல்லா கேக்கு மாதிரி சாப்பிட்றதுக்கு அல்வாத்துண்டு மாதிரி சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு எங்கள் பக்கத்து வீட்டில் மாடு ஒன்று கன்று போட்டிருந்தது. அதுக்கு ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு பால் கொடுத்துருந்தாங்க. இதாங்க சீம்பால். இதை ஃபஸ்ட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கறந்ததுக்கப்புறமா நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம நாட்டு சக்கரை சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் ஜீனி சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. எது சேர்த்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்த்தி. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். அதில் ரெண்டு துண்டு அளவுக்கு ஏலக்காய், இதில் பொடிச்சு வச்ச வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து பெரிய வெல்லமாக மண்டை வெல்லம், உருட்டு வெல்லம் இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும் போது அந்த கலர் நல்லா கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து சின்ன சின்ன பீஸ் இருக்கும், நம்ம உடச்சிருந்தாலும் நல்லா பொடியாக இருக்காது. அதுக்காக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வெல்லம் வந்து நல்லா பொது பொதுன்னு சாஃப்டாயிரும். இப்போ பாருங்கள், நம்ம பாலில் சேர்த்து கலக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். அதுக்காகத்தான் இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீம்பாலில் சேர்த்து கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பால்லேயே வந்து சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சிடணும். சேர்த்துருக்கிற வெல்லம் வந்து நமக்கு நல்லா கரைஞ்சிடணும். பாருங்கள், அந்த கலரே ஃபஸ்ட்டு வந்து பியூர் ஒயிட் கலர் இருந்துச்சு. நம்ம வெல்லம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா பாருங்கள், இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் இட்லி பானையில் அவிக்கிறனாலும் அவிச்சுக்கலாம். ஈஸியான மெத்தடு, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உள்ளே ஒரு சின்ன மூடி வச்சு நல்லா கவுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சீம்பால், அதை தூக்கி உள்ளே வச்சுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா அடியிலாம் அந்த சர்க்கரை போய் நின்றும். அதுக்காக நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டுக்கலாம்.
ஒரு ஆறு விசில் விட்டதுக்கப்புறமா ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இப்போ ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அந்த ஏலக்காய் வந்து அந்த விதை நம்ம சேர்த்து அடித்தோம் இல்லையா, அந்த விதை தான். இப்போ கத்தியை வச்சு நல்லா குத்தி பாருங்கள். கத்தியில் நல்லா ஒட்டாமல் வரும். அப்போ நமக்கு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் உங்களுக்கு லைட்டாக ஒட்டுச்சு அப்படின்னா திரும்ப நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக கத்தி வச்சுட்டு இப்படி கவுத்திங்கன்னா சூப்பராக அழகாக வந்துருங்க. நான் வந்து ல சூடாக இருக்கும்போதே கவுத்துட்டேன். நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கவுத்திங்கன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா கேக் துண்டு மாதிரி சூப்பராக விழுகும். அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான செம்ம டேஸ்டியான சூப்பரான ஒரு seempal recipe நமக்கு கிடச்சிருச்சு. இது குழந்தைகள்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்டும் நிறைய இருக்குங்க. ப்ரோட்டீன் ரிச் ஆனதும் கூட சாப்பிட்றதுக்கும் திகட்டாமல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் எடுத்திருக்கிற வெல்லம் இதெல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருந்தது. கண்டிப்பாக சீம்பால் கிடச்சிதுன்னா ஒரு டைம் நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள். பா பாருங்கள், பீஸும் அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.